Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த ஆன்மீக கதைகள் பகுதியில நம்ம நிறைய பக்தி இலக்கியங்கள்ல இருந்து, இதிகாசங்கள்ல இருந்து, புராணங்கள்ல இருந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான கதைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எது பெரியது அப்படின்னு முருகன் கேட்டதுக்கு அவ்வை சொன்ன பதில், அந்த உரையாடலை தான் நம்ம பார்க்க போறோம். ஞான கிழவியும் ஞான குழவியும் சந்திக்கிறார்கள். ரொம்ப பெரிய உரையாடல் அது. அதுல முருகன் கேட்கிறான், அவ்வை பாட்டி, இந்த உலகத்துல எது ரொம்ப பெருசு அப்படின்னு கேட்கிறான். நீங்க சொல்லுங்க, இந்த உலகத்துல எது ரொம்ப பெருசு? நம்ம கிட்ட கேட்டா நம்ம ஒவ்வொரு பதில் சொல்லுவோம். சில பேர் எங்க அம்மாவுடைய அன்பு தான் பெருசுன்னு சொல்லுவாங்க. சில பேர் எங்க அப்பாவோட மனசுதான் பெருசுன்னு சொல்லுவாங்க. சில பேர் பணம் தான் இந்த உலகத்துல பெருசுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் பெருசுன்னு தோணும். ஆனா உண்மையிலேயே எது பெரியது அப்படின்னு அவ்வை முருகனுக்கு சொல்றா. பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ திருமால் உந்தியில் வந்தவன், திருமாலோ அலைக்கடல் துயின்றோன், அலைக்கடலோ குறுமுனி அங்கையில் அடக்கம், குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன், கலசமோ இப்புவியில் சிறு மண், இப்புவியோ ஆதிசேஷன் ஒரு தலை பாரம், ஆதிசேஷனோ உமையவள் சிறு விரல் மோதிரம், உமையவளோ இறைவனுள் ஒடுக்கம். இதுதான் அவ்வை சொன்ன பதில். என்ன சொல்றானா, இந்த உலகத்திலேயே எது பெருசுன்னு கேக்குறியப்பா, உலகம்தான் பெருசு. ஓ, உலகம்தான் பெருசா பாட்டி? உலகம் பெருசுதான், ஆனா அந்த உலகத்தை படைச்சது யாருன்னா பிரம்மன். அப்ப பிரம்மன் தான் பெரியவனா? இருக்கலாம். ஆனா அந்த பிரம்மன் பிறந்தது திருமாலோட உந்தியில இருந்து. அப்ப திருமால் தான் பெரியவனா? இருக்கலாம். ஆனா அந்த திருமால் அலைக்கடல்ல படுத்துருக்கான், பாற்கடல்ல படுத்திருக்கான். அப்ப அந்த கடல் தான் பெருசா? ஆனா அகத்திய முனி அந்த கடல் தண்ணீரையெல்லாம் தன்னுடைய கமண்டலத்துல அடக்கிட்டாருப்பா. அப்ப அந்த அகத்திய முனிதான் பெரியவரா? அவரே கலசத்துல பிறந்தவருப்பா. அப்ப கலசம் தான் பெரிதா? அந்த கலசம் பூமியில இருக்கிற மண்ணை வச்சுதானே பண்ணுனாங்க. அப்ப இந்த பூமி தான் பெருசா? இந்த பூமி ஆதிசேஷனுடைய ஒரு தலை பாரம். ஆதிசேஷனுக்கு 1000 தலை, அதுல ஒரு தலையோட பாரம் தான் இந்த பூமி. அப்ப ஆதிசேஷன் தான் பெரியவனா பாட்டி? முருகன் கேட்டான். ஆதிசேஷனை parvathi தேவி அவளுடைய சிறு விரல்ல, சுண்டு விரல்ல மோதிரமா பண்ணி போட்டிருக்காப்பா. அப்ப parvathi தான் பெரியவளா? அந்த parvathi தேவியே இறைவனுள் ஒடுக்கம் இல்லையா? அப்ப இறைவன் தான் பெரியவன் இல்லையா பாட்டி அப்படின்னு முருகன் கேட்கிறான். அவ்வை சொன்னா, பார்வதியோ இறைவனுள் ஒடுக்கம், இறைவனோ தொண்டருள் ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதேன்னா. parvathi இறைவனுக்குள்ள ஒடுக்கம். அந்த இறைவன் எங்க இருக்கிறான் தெரியுமா? தொண்டு செய்பவர்களிடம் இருக்கிறான். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்று அவ்வை சொன்னாள். யார் ஒருவர் தொண்டு செய்கிறார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்தில் மிகவும் பெரியவர்கள். அதனாலதான் நம்முடைய பக்தி இலக்கியங்கள்ல கந்த புராணத்துல நிறைய பாட்டு இருக்கு. ஆனா அதுக்கு பெரிய புராணம்னு பேர் இல்லை. திருவிளையாடல் புராணம் சிவபெருமானுடைய திருவிளையாடல்களை சொல்லக்கூடிய நூல், அதற்கு பெரிய புராணம்னு பேர் இல்லை. எந்த நூல் அடியவர்களின் வாழ்க்கையை சொல்கிறதோ அந்த நூலுக்குத்தான், தொண்டர்களின் வாழ்க்கையை சொல்லக்கூடிய திரு தொண்டர் புராணத்திற்குத்தான் பெரிய புராணம் என்று பெயர். இந்த உலகத்துல எது பெரிது என்றால் அடுத்தவர்களுக்கு தொண்டு செய்பவர்கள் தான் பெரியவர்கள் என்பது அவ்வை முருகனுக்கு சொல்கிற செய்தி. மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.